ஓ, இதுதான் நோகுனாப்புல நோம்பி கும்பிட்றதா? இதெல்லாம் நான் கேள்வி தாங்க பட்டிருக்கேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக ஃபீல் பண்ணுறேன். காலையிலே பார்த்தீங்கன்னா மீன் வாங்குறதுக்காக கடை வரைக்கும் போயிருந்தோம். வாங்கிட்டு வந்த மீனை வந்து கட் பண்ணி க்ளீன் பண்ணி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் நடுவில் இருக்க சென்டரில் இருக்க முள்ளையும் க்ளீன் பண்ணி எடுத்து கொடுத்துட்டாங்கன்னா பார்த்துக்கோங்களேன், உண்மையாலுமே கிரேட்டு தாங்க. அதுக்கு எதுவும் பெருசாக சார்ஜ் பண்ணுறது கிடையாது. அப்புறம் என்னங்க பிரச்சனை, இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதா நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதை அவங்களே பண்ணும்போது நம்ம நார்மலாக ரெண்டு மூணு வாட்டி வாஷ் மட்டும் பண்ணிவிட்டு எப்பவும் போல் சமைச்சிக்க வேண்டியதான். வெள்ளி விற்கிற விலைக்கு வெள்ளி தான் வாங்க முடியல, அட்லீஸ்ட் இந்த வெள்ளி மீனாச்சும் வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு சில்வர் ஃபிஷ்ஷில் ஒரு கிலோவும் அது கூடவே வெள்ளை ஊளியில் வந்துட்டு ஒரு கிலோவும் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஏன்னாக்கா இந்த ரெண்டு மீனுமே பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் எங்கேயுமே பார்க்க முடியாது, ரொம்ப ரேர் தான். வரும்போது இங்கே கிடைக்கிறப்ப வாங்கி சாப்பிட்டுக்க வேண்டியதான். நல்லா மசால் போட்டு பெரட்டினதுக்கு அப்புறமா மீனை கொஞ்சம் நேரம் இந்த மாதிரி சன்லைட்டில் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் பொரிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நல்லா வந்துட்டு அந்த மசாலாலாம் ஊறி கொஞ்சம் கூட உதிராமல் கிடைக்கும். எண்ணெயும் பார்த்தீங்கன்னா பெருசாக அந்த அளவுக்கு கன்சியூம் பண்ணாது. ஒரு பக்கம் குழம்பு ரெடி ஆயிருச்சு, அப்படியே ஃப்ரையையும் பண்ணிட்டு ரசமும் தாளிச்சு விட்டாச்சு. சீ ஃபுட்டுனா சீ ஃபுட்டு தாயா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. உங்கள் ஃபேவரட் சீ ஃபுட் என்னங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.